ஹலோ கைஸ், நான் உங்கள் பாஷா, இது உங்கள் bashaa talkies. கடந்த ரெண்டு நாளாகவே பெஞ்சல் புயல் காரணமாக மழை வெளுத்து வாங்குதுங்க. விழுப்புரம் ஃபுல்லாகவே வெள்ளக்காடாக தத்தளிச்சிட்டு இருக்கு. அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. நார்மலாக தெருக்கள் ஃபுல்லாகவே மாற அளவுக்கு தண்ணி நிற்கிது. மக்கள் ரொம்பவுமே அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ தான் விழுப்புரத்தில் முத முதையாக ரெஸ்கியூ டீமை வச்சு கவர்மெண்ட் ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்கிறத பார்க்குறேன். பெஞ்சல் புயல் கரையை கடந்துச்சுன்னு சொன்ன நிலையில் மீண்டும் பெஞ்சல் புயல் புதுச்சேரி கரையை ஒட்டியே நீட்டிச்சு நிலைச்சி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை ரெஸ்ட் எடுக்குதோ? விழுப்புரம், சென்னை, கடலூர், புதுச்சேரி போன்ற இடங்கள்ல இருக்கிற விவசாயியை நீங்கள் ரொம்பவுமே சேஃப்டியாக இருந்துக்கோங்க. அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வச்சுக்கோங்க. எந்த ஒரு அனாவசிய தேவைக்காகவும் வெளியே வராதிங்க. ஸோ உங்களோட சேஃப்டி தான் நமக்கு முக்கியம். இந்த புயல் வந்ததுனால நான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேங்க, நம்ம ஏரியாவில் இருக்கிற மக்கள்கிட்ட இருந்து என்னதான் நம்ம சாதி மதம் சண்டைன்னு ஆரம்பித்தாலும் அடிச்சுக்கிட்டாலும், ஆனால் இந்த புயல் வெள்ளம் அப்படின்ட்டு பாதிப்புகள் வரும்போது எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறீங்க. இதை பார்க்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. அப்பப்போ இது போல் புயல் வந்து தான் நமக்கு ஒற்றுமையெல்லாம் ஞாபகப்படுத்திட்டு போயிட்டுருக்கு. ஸோ எல்லாருமே சேஃப்டியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பாஷா, இது உங்கள் bashaa talkies. ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம், நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன்.
நான் நான் சொல்கிறேண்ணே, நான் நான் சொல்கிறேண்ணே.
சரிங்க, அந்த ஒரு விஷயத்த நம்ம கேமராமேனே சொல்லுவார், நீங்களே கேளுங்க.
வியூவர்ஸ் ஆன உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கோம். அது என்னன்னா, ஜனவரி ஒன்றாம் தேதி நம்ம சப்ஸ்கிரைபர்லேருந்து ஒருத்தவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஒர்த்து உள்ள ஒரு ஃபோனை நம்ம கிஃப்ட் பண்ண போகிறோம். அந்த சப்ஸ்கிரைபர் நீங்களாக கூட இருக்கலாம். அதுக்கு பண்ண வேண்டியது நாலு விஷயம்தான். அது என்னன்னா, ஒன்று, நம்ம சேனலில் வர வீடியோவை ஒரு நாளைக்கு ரெண்டு பேருக்காச்சும் ஷேர் பண்ணணும். நீங்கள் ஷேர் பண்ணுற ரெண்டு பேருமே புது வியூவர்ஸாக இருக்கணும். அவங்க ரெண்டு பேருமே நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும்.
இதை நான் சொல்கிறேன். மூணு, நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். முப்பது நாளைக்கு முப்பது வீடியோ வரும். வீடியோக்களுக்கு இடையில கேள்விகள் கேட்கப்படும். அந்த முப்பது கேள்விகளுக்கும் சரியான விடை சொல்கிற சப்ஸ்கிரைபர்லேருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மொபைலை கொடுக்க போகிறோம். நாலு, நீங்கள் தினமும் ஷேர் பண்ணுற வீடியோவோட ஸ்க்ரீன்ஷாட்ஸையும் தினமும் சப்ஸ்கிரைபர் பண்ணுற ரெண்டு பேரோட ஸ்க்ரீன்ஷாட்ஸையும் எங்களுக்கு அனுப்பி வைங்க. உங்களால் ஒரே நாளில் அறுபது சப்ஸ்கிரைபர் கொண்டு வர முடிஞ்சாலும் ஓகே தான். ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்ப வேண்டிய மொபைல் நம்பர் எண்பத்தி ஒம்பது ஜீரோ மூணு ஒன்று ஏழு ஒன்று மூணு எட்டு அஞ்சு. மீண்டும் சொல்கிறேன், எண்பத்தி ஒம்பது ஜீரோ மூணு பதினேழு பதிமூணு எண்பத்தி அஞ்சு. சரியான கேள்விகளுக்கு பதிலை சொல்லுங்கள், பரிசு இல்லைங்க.